சார், அப்புறம் அந்த kannagi silai நீங்கள் செஞ்சதாக சொல்லியிருந்தாங்க.
kannagi silai வந்துங்கய்யா, இதுதான் kannagi silai.
ம்.
இது லண்டனுக்காண்டி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இது இதே மாதிரி 6 அடி சிலை எங்கள் அப்பா இருந்தப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணோம், அப்பா கூட சேர்ந்து பண்ணணும். இது வந்து அது kannagi சிலைங்கிறத பண்ணுறதுக்கு ஒரு மூல காரணமே mgr தான். mgr வந்து இந்த கம்பம் பள்ளத்தாக்கில் வந்து kannagi கோயில் ஒன்று இருக்குது.
சரி.
அது அந்த சித்ரா பௌர்ணமிக்கு போய் அந்த பூஜை பண்ண போக போக நம்ம தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்கிறதுனால இதை அந்த கம்பம் பள்ளத்தாக்குலேயே ஒரு இடத்த வந்து kannagi கோட்டமாக ஒன்று அமைச்சு அதில் kannagi சிலையே வச்சு ஒரு கோயிலை பண்ணிடுவோம், கோட்டமாக பண்ணிடுவோம், சுற்றுலா ஸ்தலமாக பண்ணிவிட்டு அதில் கோயிலை நடுவில் வச்சுருவோன்னு சொல்லி mgr ஃபஸ்ட்டு அந்த விக்கிரகத்தை ஆர்டர் பண்ணியிருந்தார். அது கவர்மெண்ட் ஆர்டர் அது பண்ணியிருந்தாங்க. நாங்களும் எடுத்து அப்பாவும் அது மெழுகு மாதிரியெல்லாம் பண்ணணுன்னொன்னே mgr அது மாதிரி எப்படி பண்ணணுங்கிறப்ப தோட்டத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ அப்பா போனாங்க. அப்பா போய் அப்போ உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால வெளியில் வர முடியல. அப்போ தோட்டத்துக்கு கூப்பிட்டு அப்பாவிட்ட இது பண்ணுறப்ப ரொம்ப பேசல அவர். கண்ணகியை பற்றி மெழுகு மாதிரி பண்ணிட்டேன் பார்க்கறதுக்காண்டி ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு போய் காட்டினாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாரு, மபொசி ஐயா தான் அது விஷயமா எல்லா விஷயம் சொல்லுவார், நீங்கள் அவர்கிட்ட விவரம் கேட்டு அவர் சொல்கிற அமைப்புக்கு பண்ணிடுங்கன்ட்டார். அப்புறம் அவர் சொன்ன அமைப்பு தான் இந்த இது. கண்ணகியோட முகத்தில் வந்து கோபத்தை காட்டாதீங்க, அதோட அக்னி அந்த கோபம் வந்து மார்புல தெரியணும்னு அக்னி ஜுவால அஞ்சியாக காட்டுங்க, அவரோட அக்னியில தான் நிற்கணும் அவ, அதனால் அக்னியாக காட்டிடுங்க, அதை பிம்பத்தை அக்னியாக காட்டிடுங்க, இது சிலம்பு வடிவம் திருவாச்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த சிலம்பு வந்து அக்னியில் எரியிற மாதிரி நடராஜாவுக்கு எப்படி சுடர் வைப்பீங்களோ அது மாதிரி வைங்க.
ம்.
இதெல்லாம் மபொசி அப்பா கிட்ட சொன்னது. அதை வந்து பண்ணி இதே டைப்பு தான் பண்ணி அதை 6 அடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அது mgr இறந்தனால அந்த திட்டம் அப்படியே நின்று போயிடுச்சு, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. யாரும் அதுக்கு அடுத்த அரசு வந்து எதுவும் பண்ணலைங்கிறப்ப அதை டேமேஜ் பண்ணிட்டோம். அப்புறம் இதை நம்ம பண்ணுறோன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு kannagi வம்சாவளி ஆட்கள் தான் அங்கே இலங்கையில் இருக்கிறாங்க.
அதை அப்படியே விட்டுட்டீங்க சார். ம்.
அவங்க வந்து இதுக்கு இல்லை கொழும்புல வந்து கைலாசநாதர் திருக்கோயில்னு இருக்குது. அவங்க வந்து அந்த kannagi வம்சாவளி ஆட்கள் தான் இருக்கிறோன்ட்டு வந்து அவங்க கமிட்டியில் பேசினாங்க, எங்களுக்கு ஒரு kannagi சிலை பண்ணி கொடுங்க அப்படிங்கிறப்ப நம்ம mgr சொன்ன விஷயத்த சொன்ன உடனே இந்த தேர்வடியில் தான் அந்த கோயில் இருக்கணுன்ட்டு mgr சொல்லியிருந்தார். அவர் mgr என்ன சொன்னாரோ அதை அப்படியே மனது நாங்கள் சொன்னதை வச்சு அங்கே தேர் வடிவிலே கோயில் பண்ணிட்டாங்க. தேர் வடிவிலே பண்ணிவிட்டு அந்த 6 அடி சிலையை மூலஸ்தானமாக வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு எங்கள் அப்பா எங்கள் அண்ணா எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். எங்களையும் நல்லா கௌரவிச்சு அழைச்சி கௌரவிச்சு எல்லாம் பண்ணி இது பண்ணாங்க. இது ஒரு kannagi கூட்டம் நேரம் அமைஞ்சிருந்தாக்கா அந்த கம்பம் பள்ளத்தாக்கு ஒரு சுற்றுலா ஸ்தலமாக ஆகி ஒரு பெரிய லெவலில் வந்திருக்கும். அது வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அது
திரும்பவும் அரசு தரப்புல இருந்து, அதிமுக தரப்புல இருந்து கோரிக்கை வச்சாங்களா?
அது யாரும் நாங்களும் சொல்லி பார்த்தோம், யாரும் அதுக்கு எடுக்கலை. அது ஒவ்வொரு அரசாங்கம் ஒவ்வொரு ஆட்சியில் ஒவ்வொரு திட்டங்கள் போடுறப்ப அது மாறுபடும். ஒருத்தவங்க சொல்கிறதே இன்னொருத்தவங்க செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. கலைஞர் வந்து வள்ளுவர் கோட்டம் பண்ணார், அதனால் இவருக்கு kannagi கோட்டம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார் mgr.
இல்ல, அப்படி ஒரு வாய்ப்பு மறுபடியும் அமைஞ்சதுன்னா செய்வீங்களா?
இதை செய்யலாம், அது வாய்ப்பு கிடைச்சா அது பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமையாக அது கண்ணகிக்கு ஒரு பேர் கிடைக்கிற மாதிரி அந்த இன்னமும் கோயில் வந்து பாலடைஞ்சு இருக்க ஒழிய அவங்களும் சீர்படுத்தாமல் இருக்கிறாங்க, நம்மளும் சீர்படுத்த முடியாமல் இருக்குது. அதனால் அங்கே ஒரு கோயில் அமைச்சு கோட்டமாக அமைச்சு ஒரு சுற்றுலாத்தலமாக பண்ணி mgr ஆசைப்பட்ட மாதிரி பண்ணாக்கா அது நல்லா தான் இருக்கும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் ஒரு வருமானத்தோடு தான் இருக்கும், நல்லா இருக்கும், அது பேராக இருக்கும். வாய்ப்பு யாரு கொடுக்க அமையுதோ தெரியல.
பாரம்பரியமாக பல உலோகங்களைக் கொண்டு விசேஷமான முறையில் தயாரிக்கப்படும் ஐம்பொன் சிலைகளின் ரகசியத்தையும் 1500 ஆண்டுகால வரலாற்றையும் மேலும் சோழர் காலத்திலிருந்து தொடரும் இந்த சிற்பக்கலையை கொண்டு சிலைகள் எப்படி உருவாக்கப்படுகிறது என்பதனை அறியவும், kannagi சிலைக்கு வடிவம் கொடுத்த சுவாரஸ்யமான தகவல்களை அறிய இந்த சிலைகளை பல தலைமுறைகளாக பாரம்பரியமாக செய்யும் குடும்பத்தினை சந்திக்க நமது Spectrum Tamil குழு கும்பகோணத்தில் உள்ள சுவாமி மலைக்கு விரைந்தது. அதன் தொகுப்பினை தொடர்ந்து காணுங்கள்.